ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மறுபடியும் நிலத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம போகிற வழியில் முள்ளு செடியெல்லாம் இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முள்ளு மண்டைங்கெல்லாம் வந்து வழியில் வீந்துட்டு இருக்குது. நம்ம அதெல்லாம் எடுத்து அந்த பக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துன்னு நம்ம போகலாம். இப்போ எடுத்து போடலாம். முள்ளு முள்ளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போதுமாங்க? டயரெல்லாம் பஞ்சர் ஆகிடும். வண்டியெல்லாம் போச்சுன்னாக்கா நம்ம இதெல்லாம் எடுத்து க்ளீனாக அந்த பக்கம் எடுத்து போட்டு அதுக்கப்புறம் போகலாம். அப்புறம் டிராக்டரும் வரும் இல்லை, டிராக்டர் வந்தாலும் கஷ்டம் இல்லை இந்த வழியில் போனோம்னா. ஃப்ரெண்ட்ஸ், கேட்டு சாத்திட்டு போயிட்டுருக்குறாங்க, சோலார் கேட்டு. நம்ம போய் இப்போ திறந்து போகலாம். நம்ம திறந்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டிஃபன் எல்லாம் இங்கே மாட்டிட்டு போகலாம். ஏன்னா நாய் குரங்கெல்லாம் வரும், அதனால மேலே மாட்டிடலாம். இன்னொன்று எங்கே மாட்டுறதுன்னு பார்க்கலாம். இங்கே வச்சிடலாம். இல்லைன்னா இது ரசமா எங்கே மாட்டுறதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எங்க மாட்டலாம்? இது ஒன்று தான் இருக்கு மாட்டுறதுக்கு. எங்கே மாட்டலாமா?
அப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மத்தியானம் தான் அது லஞ்சு. அப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் மரத்துலையே இருக்கட்டும். இப்போ போகலாம், போய் மாங்காய் எடுக்கலாம். காயெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கீழே விழுந்து கிடக்கு, எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்க. எல்லாம் நோயாச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி மாங்காவே சரியில்லை. இதெல்லாம் நீலங்காய் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்களேன். மரத்தை சுற்றி இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்க, எப்படி வீந்து கிடக்கு. அப்படியே தொப்பு தொப்புன்னு கீழே விழுது ஃப்ரெண்ட்ஸ். இது என்னமோ கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. இது பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே நம்ம போகலாம் ஃப்ரெண்ட்ஸ் நிலத்துக்கா. அப்படியே மரத்துலேயே பழுத்து எப்படி இருக்குது பாருங்க. இந்த வாட்டி படு நஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் தோப்பு எல்லா விவசாயிகளுக்குமே தான், எல்லா விவசாயிகளுக்குமே படு தோல்வி. மாங்காய் தோப்பு நஷ்டம், ரொம்ப நஷ்டம். எப்படி வீந்து கிடக்கு பாருங்க. நல்லா கொத்து கொத்தா இருக்கு. ஆனால் இருந்து என்ன பிரயோஜனம்? ரேட்டு இல்லை, அறக்கிற கூலி கூட இல்லை, எல்லாம் நிலத்துலயே வீணாக போயிடுச்சு. அது பாருங்க அப்படியே பழுத்து எப்படி இருக்கு.
வீடு அது காயம் தான் இருக்கிறதுக்கு என்ன அத்துட்டா அர்றா பரவாயில்ல.
இதெல்லாம் பச்சை மாங்காய் ஃப்ரெண்ட்ஸ், பெங்களூர் மாங்காய். ரோஸ் கலரில் இருந்ததெல்லாம் அறுத்து ஆயிடுச்சு எல்லாம், அதெல்லாம் அறுத்து முடிச்சாச்சு. இது வந்து பச்சை கலரில் இருக்கிற காயை இப்போல்லாம் அறுத்துட்டுக்கிறாங்க. அப்படியே பிரித்து பிரித்து அறுத்துன்னு இருக்கிறோம். இதெல்லாம் எடுத்து குப்புல் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். குப்புல் போட்டு நம்ம அப்புறம் லோடு ஏற்றணும். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், மாங்காயெல்லாம் அறுத்துனுக்குறாங்க. நல்லா காற்றடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாங்காயெல்லாம் அறுத்துனுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த பக்கம்.
போகும்போது மாங்காய் அடிக்காதீங்க. என்னை விட்டாருப்பா அவரு மனுஷியா.
இந்த மாங்காவும் பின்னாடி இருக்கிற மலையும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. நடுவில் மாங்காய், ரெண்டு பக்கம் மாங்காய் மரம், அதுக்கப்புறமா மலை. எப்படி இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேரும் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. இதெல்லாம் நம்ம வந்து எடுத்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் வேலையாட்கள் இருந்தாலும் நம்மளும் கூட இருந்து எடுத்து போட்டால் தான் கூட மாட செய்கிறாங்க. நம்ம இந்த வழியாகவே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் அறுத்துட்டுக்கிறாங்க.
வெயில்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் சைலண்டாக வந்துக்கிறீங்க?
இன்னைக்கு சீக்கிரமாக லோடு ஏற்றியாச்சு.
காய் வந்துச்சு பாரு பவுண்டர்.
ஓய்
காய் வந்துச்சு.
எங்க கோட்டில் வண்டி எடுக்க.
பழங்களை எது எடுத்தாலும் செய்கிறோம்.
இல்லை இல்லை, அது விழுந்துச்சு அது.
గలీజ్ అయిపోతుంది పழங்கன்னு போசாங்க.
నన్ను ఎత్తద్దుకా, నన్ను మాత్రం తెలిసేసి అయిపోతుంది.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய். லைக் பண்ணுங்க.